பாருங்கள், இந்த வெள்ளரிக்காய் பார்த்துருப்பீங்களா? இந்த வெள்ளரிக்காய் பாம்பே வெள்ளரிக்காய்னு சொல்லுவாங்க. இந்த வெள்ளரிக்காவில் நம்ம குழம்பு செய்ய போகிறோம். என்ன குழம்பு பார்த்திங்கன்னா மோர் குழம்பு. தயிர் ஊற்றினா மோர் குழம்பு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அப்புறம் வெண்டைக்காய் பொரியல் செய்ய போகிறோம். மோர் குழம்பு, அந்த வெள்ளரிக்காய் போட்டு மோர் குழம்பும் இந்த வெண்டைக்காய் பொரியல் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறது வீடியோக்களை பார்க்கலாம். வெள்ளரிக்காய் ஓகே வேக வைக்கிறதுக்கு தண்ணி வச்சுருக்கோங்க. அதில் வந்து இந்த வெள்ளரிக்காவை போட்டுடலாம். இனிமேல் வெயில் சீசன் தானங்க வரப்போகுது. இந்த மாதிரி குழம்புங்க வச்சு சாப்பிட்டோம்னா நல்லது உடம்புக்கு. வெயில் சீசன் தான் இனிமேல். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இது அப்படியே வேகட்டோங்க நல்லா. வாங்க, தேங்காய் போட்டிருக்கோம் நம்ம. அதில் 8 சாம்பார் வெங்காயம், 2 பல் பூண்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் இதில் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இதில் தேங்காய் தண்ணிக்கு பதிலாக நம்ம தயிரை ஊற்றிக்கலாம். தயிரை ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிடலாம் நம்ம. ஏன் இது தயிர் ஊற்றி அரைக்கிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த கொதிக்க விடும்போது தயிர் பிரியாமல் வரும், அப்போ நல்லாயிருக்கும் இது. அதனால தான் இப்படி தயிர் ஊற்றுறோம். இப்போ நம்ம நல்லா ஃபைனாக அரைச்சிடலாம். இதில் ஒரு துண்டு விரல் சைஸு ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைஞ்சிடுச்சு. இப்போ இது வந்து அப்படியே நம்ம அந்த வெள்ளரிக்காய் வந்து வேக வச்சுருக்கிறோம்ல, அதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், மிக்ஸு ஜார் தண்ணி கழுகிட்டு இதில் ஊற்றிட்டோம். ஊற்றிட்டு பாருங்கள், இது கொதிக்கட்டும் நல்லா. கொஞ்சம் லைட்டாக கொதிச்சா போதும், ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். வெள்ளரிக்காய் நல்லா வெந்துடுச்சு, அதனால் ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். இந்த தேங்காய் வெந்தால் போதும். இப்போ நம்ம இதை வந்து கொஞ்சம் கொதி வந்ததுமே நம்ம இறக்கிட்டு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். உப்பு காலி ஆயிடுச்சு, வாங்கணும். இப்போ சால்ட்டு போட்டுட்டேன். இது இறக்கி வச்சாச்சு. இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். தாளிப்புக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன் நான். தேங்காய் எண்ணெய் தான் நான் ஊற்றுறேன். கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சிச்சு, காஞ்ச மிளகு போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இதில் கூட பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்தயம் பொடி பண்ணது போட்டுக்கலாம். இப்போ இதில் ஊற்றிக்கலாம்.
அவ்வளோதாங்க, மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வெள்ளரிக்காய் மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த வெண்டைக்காய் பொரியலை ரெடி பண்ணலாம்.
வெண்டைக்காய் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெயை ஊற்றிட்டு இந்த மாதிரி வதக்கிடுங்க. வதக்கிட்டே இருங்க. நல்லா ஃப்ரை ஆன பிறகு மிளகா பொடி போட்டு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் சாம்பார் வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் கட் பண்ணது, சாம்பார் வெங்காயம் கட் பண்ணதில் போட்டுக்கலாம். உப்பு போட்டு வதக்குங்க. அப்போ தான் வந்து அதில் உப்பு பிடிக்கும். அதுக்கப்புறம் நம்ம மிளகா பொடி, மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இப்போ மிளகா பொடி ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு வதக்கிடலாம். பாருங்கள், வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. காலையில் அவருக்கு தோசை சுட்டு கொடுத்தேன். 3 தோசை எடுத்துகிட்டு போயிட்டு தான் சாப்பிடுவார். இங்கே 4 மணிக்கு சாப்பிட முடியாதுல்ல, அதனால் அங்கே வேலையில் போயிட்டு எடுத்துன்னு போயிட்டு சாப்பிடுவார். சர்க்கரை போதும்னாரு. சட்னி அரைக்க வேண்டாம், எனக்கு சர்க்கரை போதும் அப்படின்னாரு. அதனால் வந்துட்டு இந்த தோசை சுடுறேன். தோசை கிடையாது இது, ஆப்ப மாவு மிச்சம் இருந்தது, அதை தோசையாக சுடுறேன். அதை தோசையாக சுட்டுட்டு அதில் அது தித்திப்பாக இருக்கும், அதனால தான் அது தோசையாக சுட்டு கொடு, நான் சர்க்கரை வச்சு சாப்பிட்றேன்னு சொன்னார். இப்போ வந்துட்டு சாப்பாடு டிஃபனில் கட்டியாச்சு. அதில் இந்த வெள்ளரிக்காய் மோர் குழம்பு ஊற்றுறோம். அது மேலே வந்துட்டு இந்த வெண்டைக்காய் போட்டுடலாம், வெண்டைக்காய் பொரியலை. இப்போ பார்த்திங்கன்னா மணி வந்துட்டு 4:45, 4:45 ஆகுது. கரெக்டாக இருக்குது. அவர் 5 மணிக்கு கிளம்புவார் கரெக்டாக. இப்போ இதை வந்துட்டு மொத்தமாக வெண்டைக்காய், நிறைய வெண்டைக்காய் அவர் சாப்பிடுவார், ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. வெண்டைக்காவை அதில் போட்டு டிஃபன் மூடி வச்சிடலாம். இப்போ இது வந்துட்டு தோசை சுட்டுடலாம். ஒரு 3 தோசை கடகடன்னு சுட்டு எடுத்துட்டேன். அதுக்குள்ளே அவருக்கு டைம் ஆகிடுச்சு, டைம் ஆகிடுச்சின்னு சொல்லி கத்தினே இருக்கிறாரு. அதனால் வந்துட்டு கடகடன்னு 3 தோசை சுட்டு கொடுத்துட்டேன். இப்போ அந்த டிஃபன் மூடியை மூடிடலாம். சூடாறிடுச்சு, மூடிடலாம். நான் ஆறுன பிறகு தான் மூடுவேன், அப்போயே மூட மாட்டேன். இல்லைன்னா ஒரு மாதிரி அப்படியே அவிஞ்சு போயிட மாதிரி இருக்கும். இப்போ வந்துட்டு 3 தோசையை நம்ம இதில் கட்டிடலாம்.
சர்க்கரை போட்டிருக்கேன். சட்னி வேணாம்னு சொல்லிட்டாரு, அதனால தான் சர்க்கரை போடுறேன். இந்த ஆப்ப மாவுக்கு சர்க்கரை போட்டு சாப்பிட்டா தான் அவருக்கு பிடிக்கும். இந்த கேமரா பிடிச்சி கொடுக்க கூட ஆளே இல்லைங்க. ஒத்த கையிலே தோசை சுட்டுட்டு ஒத்த கையிலே தான் எல்லாமே பண்ணின்னு இருக்கேன். அதிலே நான் அந்த கேமராவை பிடிச்சின்னு இருக்கேன். இதுதாங்க டெய்லி நான் பண்ணின்னு இருக்குது. எனக்கு யாருமே வந்து உதவுனது கிடையாது. என்னோடய யூடியூப்பில் வந்துட்டு எனக்கு யாருமே சப்போர்ட்டு கிடையாது. இருந்தாலும் இதில் நான் வெற்றி பெறுவேன், இதை நான் ஜெயிச்சு காட்டுவேன்னு ஒண்டியாக போராடுறேங்க. தன்னிச்சையாக நின்று போராடுறேன் நான். எனக்கு நீங்களாம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எப்போவுமே எனக்கு தேவை. எப்பவும் சொல்கிறது தான் நான். நான் ஒண்டியாக தாங்க இதை கஷ்டப்படுறேன் நான். இது எனக்கு ஒத்தாசை யாருமே கிடையாது. நான் ஜெயிக்கணுன்றதுக்காக போராடுறேன். இப்போ இந்த சாப்பாடு கேரியரில் சாப்பாடெல்லாம் டிஃபனெல்லாம் கட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா மணி வந்துட்டு விடிய காத்தால 4:50 ஆகுது. டைம் ஆகிடுச்சு. இப்போ அவர் கிளம்புவார் 5 மணிக்கு. அதுக்குள்ளே நம்ம எல்லாம் வேலையை முடிச்சிட்டோம்.
பாருங்கள், மோர் குழம்பு. மோர் குழம்புக்கு கறி கொஞ்சம் இருந்தது, அதை எடுத்துக்கினேன். வெண்டைக்காய் காலி ஆகிடுச்சு. காலையில் அவருக்கு கொடுத்து அனுப்பிச்சு அது காலி ஆகிடுச்சு. அதனால் மோர் குழம்பு இந்த கறி வச்சு சாப்பிட போகிறேன். மீண்டும் சொல்லிக்கிறேன், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க ரொம்ப நன்றி. லைக் போட்டு சப்போர்ட் பண்ணவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், அடுத்த ரெசிபி. Bye bye, thank you for வாட்சிங்.